ஹாய், இன்றைக்கி day five lunch box recipe வெண்டைக்காய் சாதமும் தாளிச்ச வெள்ளை சுண்டல். இதுக்கு ஒரு பேன் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் அரை டீஸ்பூன் கருப்பெல்லை, நீங்கள் வெள்ளை கூட எடுத்துக்கலாம். ரெண்டு வரமிளகா, ஒன்றரை டீஸ்பூன் வறுக்காத நிலக்கடலை, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, கொஞ்சமாக தேங்காய் துருவல், அதுக்கப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம், எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இதை அப்படியே ஆற விட்டு அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. இதை அப்படியே கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இன்னொரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில், ஒரு ஸ்பூன் கடுகு, அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு அண்ட் ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, பெரிய வெங்காயம் பொடுசாக நறுக்கினது, வெண்டைக்காய் அந்த மாதிரி தின்னாக நறுக்கினதை நல்லா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம வெண்டைக்காய் வதங்கணுன்றதுக்காக சால்ட் ஆட் பண்ணி ஒரு டூ மினிட்ஸ் இந்த மாதிரி வதக்கி விட்டு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், அப்புறம் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் நல்லா இந்த மாதிரி சுருண்டு நமக்கு வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் நான் இது கூட வடித்து ஆற வச்சுருக்கேன் சாதம், அதை வந்து இது கூட அப்படியே சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த ரைஸ் வேணாலும் எடுத்துக்கலாம், பாஸ்மதி, சீரக சம்பா, இது வேணால் எடுத்துக்கலாம். இப்போது இதெல்லாத்தையும் இதோட சேர்த்தாச்சு, நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போது நம்ம வறுத்து வச்சு அரைச்சோம் பார்த்திங்களா, அந்த பொடியை இதோட அப்படியே சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு கப் சாதம் எடுத்திருக்கேன், அதனால் அந்த பொடி அப்படியே கரெக்டாக இருக்கும், அதை அப்படியே ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. சாதத்துக்கு நம்ம சால்ட் ஆட் பண்ணல, அதனால் ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் ஃபைனலாக நெய் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா நமக்கு வெண்டைக்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு நான் சைட் டிஷ் என்ன கொடுத்தேன் அப்படின்னா, ஒரு பேன், அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய், ஒரு டீஸ்பூன் கடுகு, உளுந்தம் பருப்பு, வரமிளகா, கொஞ்சமாக பெரிய வெங்காயம் பொடுசாக கட் பண்ணது, வேக வச்ச சுண்டல் நைட்டே ஊற வச்சு நாலு விசில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போது கருவேப்பிலை கொஞ்சம், பெருங்காயத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணி இறக்கிட்டிங்கன்னா நமக்கு பர்ஃபெக்டான சைட் டிஷ் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.